என் குடிமக்களுக்கு இது கட்டளை. எந்திரிச்ச உடனே தயவு செஞ்சு அந்த செல்போனை நோண்டி நியூஸு, உங்க கேர்ள் ஃப்ரெண்டோட மெசேஜ், அந்த தருதரம் ஒரே ராத்திரியில பத்து தரம் உங்களை பிரேக்கப் பண்ணி பத்து தரம் திரும்ப மெசேஜ் அனுப்பிச்சிருக்கும் பேச்சப் பண்றது. காலையில எந்திரிச்ச உடனே அதை பார்த்து என்ன புடுங்க போறீங்க? ஒன்றும் தேவையில்லை. இப்போ உலகத்து முழுக்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்க காலையில ஒன்றரை மணி நேரத்துல? ஒன்றும் தேவையில்லை. அப்படியே என்னவோ நீங்க முடிவெடுக்காம கப்பல் கவுந்தரெல்லாம் போறதில்ல. அப்படி ஒருவேளை காலையில ஒன்றரை மணி நேரம் நீங்க முடிவெடுக்காம கப்பல் கவுந்து போனா அந்த கப்பல் கவுந்து போகட்டும். முதல் ஒன்றரை மணி நேரம் உங்களுக்கு, வேற யாருக்கும் கிடையாது. உங்களை நிறைவாக்கி கொண்டு நிறை சத்தியத்திலிருந்து உங்கள் நாளை துவங்குவதற்கு தான் முதல் ஒன்றரை மணி நேரம். யோகா பண்றதுக்கு, பார்க்கறதுக்கு, தியானம் பண்றதுக்கு, அசிஸ்ட் பண்றதுக்கு உதவி தேவைப்பட்டு அதுக்காக உங்க டிவைஸ் செல்போனை யூஸ் பண்ணி லேப்டாப்பையோ செல்போனையோ யூஸ் பண்ணா பரவாயில்ல. வேற எந்த சமூக விஷயங்களிலும் வெளி உலக விஷயங்களுக்காகவும் தொடக்கூடாது, தொடாதீர்கள். என்னை தேடி வரும் அன்பர்களுக்கு இது வேண்டுகோள். என்னை குருவாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இது குருவாக்கு. என் குடிமக்களுக்கு இது கட்டளை.
கைலாசாவின் KandaSashti மகோத்சவம். பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆறு நாட்கள் தினந்தோறும் நடைபெறும் தொடர் நேரலை சத்சங்கத்தில் இணையுங்கள்.